அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுர மாரியம்மன் கோவில் வீட்டிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 7 விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னா, நம்ம வீட்டில் தீராத கண் திருஷ்டிகள் இருக்கிறது, உடல் சோர்வு, இது எல்லாமே சேர்த்தி தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவலெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களோட வீட்டில் எப்போவுமே விளக்கேற்றும் போது கண்டிப்பாக 2 திரி போட்டு தான் விளக்கேற்றணும். இது வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி, எங்கே நாம் விளக்கேற்றணும் அப்படின்னாலும் 2 திரி போட்டு தான் விளக்கேற்றணும். ஒற்றை திரி போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து 2 திரி போட்டு விளக்கேற்றுறோம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயில்லையுமே நீங்கள் எந்த கோயிலில் போய் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, நீங்கள் வந்து 2 திரி போட்டு விளக்கேற்றுங்க. எப்போவுமே வந்து கணவன் மனைவிக்கிடையே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேர்ந்து இருக்கலாம்.
வணக்கம். கண் திருஷ்டி, உடல் சோர்வு அதிகமாக இருக்கா? கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். கண்டிப்பாக அதுக்கான மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் ஒரு 10 கிராம்பு போட்டுக்குங்க. அது கூடவே மிளகு கொஞ்சம் போட்டுக்குங்க. அதே மாதிரியே ஒரு 10 மிளகு கூட நீங்கள் சேர்த்திக்குங்க. ரெண்டும் போட்டு ஒரு கற்பூரம் வச்சு அதை வந்து எரிச்சிருங்க. இது எப்போ செய்யணும்னா, வாரத்தில் ஒரு நாளைக்கு, வெள்ளிக்கிழமை செய்யாதீங்க. மற்ற எந்த நாட்களிலுமே நீங்கள் வந்து செய்யலாம். சாயந்தர டைமில் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சுக்குங்க, வாசப்படியில் வச்சுக்குங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே போதுறீங்கல்ல, அந்த இடத்துல வச்சு இது மாதிரி பொருத்தி நீங்கள் அதை எரிச்சிருங்க. எரிச்சிட்டிங்க அப்படின்னா அது எரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கே உங்களோட உடல் மாற்றங்கள் தெரியும். இதனுடைய புகை வந்து வாசப்படியில் வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டிகள், உடல் சோர்வு, அந்த கண் திருஷ்டினால் உடல் சரியில்லாமல் இருக்கவங்க வீட்டில் அது எல்லாமே இதுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
நம்ம தினமும் நெற்றிக்கு குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த குங்குமத்தை நம்ம வெறும் குங்குமமாக வைக்காமல் அது கூட பச்சை கற்பூரமும் நாம் சேர்த்தி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது இருக்குங்க. அது வந்து நம்ம தினமுமே நாம் நுணுக்கி குங்குமத்தோடு சேர்த்தி வைக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இது நாட்டு மருந்து கடையில் இருக்கும். பச்சை கற்பூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது ரொம்ப வந்து தெய்வத்துக்கு உகந்தது. இதை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருக்க குங்குமத்தோட இதை வந்து கலந்துக்குங்க. கலந்து நீங்கள் ஒரு டப்பாவில் நீங்கள் குங்குமம் வச்சுருந்தீங்கன்னா அது கூட கலந்து நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. அது வந்து அதனுடைய வாசனை அதிலேயே இருக்கும். நீங்கள் வந்து டெய்லியும் வைக்கும்போது எடுத்து நீங்கள் வச்சுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் தெரியும். அதனுடைய வாசனை உங்கள் நெத்தியில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தெரியும். இது மாதிரி நீங்கள் வந்து கலந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 48 நாள் நீங்கள் தொடர்ந்து வச்சு பாருங்கள், தினமும் வச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்கள் மனசுக்கு நிம்மதியும் கிடைக்கும். எல்லார் வீட்லேயுமே வாரத்துக்கு ஒரு முறை நாம் வந்து வீடு சுத்தம் பண்ணி வீடு துடைப்போம். அது வந்து வெள்ளிக்கிழமை செய்யாதீங்க, வியாழக்கிழமையே செஞ்சுருங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வியாழக்கிழமை நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் மறைமுகமாக கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா கல்லுப்பை வந்து தண்ணியில் கொட்டி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து தொடச்சிக்கிட்டு வந்துடுங்க. வீடு கழுவுனாலும் சரி, வீடு தொடச்சாலும் சரி, நீங்கள் கல் உப்பை கலந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது எதிர்மறை நமக்கு கண்ணுக்கு தெரியாத கண் திருஷ்டிகள் நமக்கு தெரியாது, நம்ம வீட்டை எப்படி கண் திருஷ்டி தாக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலந்து நீங்கள் வீடு தொடச்சிங்க அப்படின்னா நமக்கு தெரியாமல் இருக்கிறது அதனுடைய போயிடும் அப்படிங்கிறது இருக்குது. அந்த கல்லுப்பு மாதிரி கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வீடு சுத்தம் பண்ணும்போது கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வீடு தொடங்க. இது கூட பச்சை கற்பூரமும் நம்ம போட்டு செய்யலாம். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது எப்போவுமே சும்மா போகாதீங்க, வெறுங்கையாக போகக்கூடாது. நீங்கள் வந்து பச்சரிசி அரைச்சி அதை சலிக்காமல் அது கூட வெல்லம் கலந்து இந்த மாதிரி துள்ளு மாவாக எடுத்துகிட்டு போய் உங்களுடைய குலதெய்வ கோயிலில் வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அப்போ தான் நீங்கள் கோயிலில் போய் கும்பிட்டதுக்கான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது மாதிரி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது செஞ்சு கொண்டுட்டு போங்க. அப்போ தான் வந்து முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும். நம்ம வீட்டில் ரொம்ப பண கஷ்டம், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்க காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு தட்டில் கல்லுப்பு நிரப்பி வச்சுக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் வச்சு அதை வந்து எரிய விடுங்க. எரிய விட்டு அது எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த கல்லுப்பு அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வெளியே ஒரு டப்பாவில் தண்ணி மொண்டு அதில் கொட்டி அதை கரைச்சிருங்க. கரைச்சி நீங்கள் மண்ணில் ஊற்றிருங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். பெண்கள் குங்குமம் நம்ம வைக்கும்போது எந்த விரலால் வைக்கணும் அப்படிங்கிறதாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏதோ ஒரு விரலை நம்ம எடுத்து வைப்போம். ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இந்த மாதிரி எடுத்து வைப்போம். இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வைக்கக்கூடாது. மோதிர விரலால் எடுத்து நாம் நெத்தியில் குங்குமம் வைக்கும்போது சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அதுவே நாம் வந்து கிழக்கு திசையை பார்த்து நாம் வந்து வைக்கணுங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே எந்த பிரச்சனைகளும் இல்லை. கிழக்கு திசை நோக்கி நாம் வைக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
கண் திருஷ்டி இருக்கவங்க, ரொம்ப கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம வீட்டில் வந்து நாம் இது மாதிரி அறுத்து வைக்கணும். கிராமங்கள்லாம் பாருங்கள், நிறைய வீட்டில் அறுத்து வச்சுருப்பாங்க. நமக்கு அது எதுக்குன்னே தெரியாமல் இருக்கும். இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஒரு பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு சைடு வந்து மஞ்சள் தடவிக்கிங்க. மீதி அரை பழத்தில் வந்து குங்குமம் தடவிக்குங்க. குங்குமமாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது வந்து இது மாதிரி தடவி வச்சுக்குங்க. சிகப்பு மஞ்சள் ரெண்டு பக்கமும் நீங்கள் தடவி எடுத்துட்டு உங்களுடைய நிலவாசப்படியில் வெளிப்பக்கம் பார்க்குற மாதிரி நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா நம்ம வீட்டில் பார்க்குறவங்களுடைய கண் திருஷ்டி அந்த பழத்துலேயே வந்து அவங்க பார்க்குற பார்வை அந்த பழத்து மேலே தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் அது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எது எப்படி எந்த பழம் எந்த பக்கம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது மஞ்சள் ரைட் சைடில் நீங்கள் உள்ளேருந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் வந்து மஞ்சள் வச்சுக்குங்க, இடது பக்கம் சிகப்பு வைங்க. இது மாதிரி நீங்கள் ரெண்டு சைடுமே வச்சுருங்க. நீங்கள் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கண் திருஷ்டிகள், உங்களுக்கு தெரியாமல் எதிர்மறையான எண்ணங்கள் எந்த விஷயங்கள் நடந்திருந்தாலும் உங்களை வந்து தாக்காது. இது மாதிரி கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் செய்யுங்க. மேலும் நிறைய தகவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவலும் கொடுக்குறேன். சமயபுர மாரியம்மன் கோவில் பூஜையும் கண்டிப்பாக போடுறேன். அனைவரும் பார்த்து பயனடைங்க. நன்றி.